உனக்கு மறுபடியும் 6 மாசம் டைம் தரோம்னு சொல்லி டைம் கொடுத்துட்டு போனாங்க. அதெல்லாம் அவர் மறந்துட்டாரு. சரியா? ஏன் சொல்றேன்னா, இப்படியே இழுத்து இழுத்து நான் கொடுக்கறதுனால அதனுடைய மதிப்பு குறைஞ்சிருதுன்னு சொல்றேன். அதுக்காக இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். வெளியில வாங்கின வட்டிக்கு வாங்கின கடனை கட்ட முடியாம பரிதவிச்சுட்டு நின்னா கண்ணாமொழி பிதுங்கி போய் கண்ணீரை வடிச்சாரு. ஒரு ஆம்பளை பையன் கண்ணீர் வடிக்கானே, என்னடா பிரச்சனைன்னு கேட்டேன். இப்படி ஒரு இடத்துல 3 லட்ச ரூபா வாங்கி வட்டி கட்டல அவங்க வந்து ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னு. வேற என்னடா சோர்ஸ் இருக்கு அப்படின்னு. என் வீட்டுக்காரர் நமக்கு அரியர் பணம் வந்து ஒரு 5 லட்ச ரூபா வரைக்கும் வராம நிக்குது 5 வருஷமா, எவ்வளவு முயற்சி பண்ணிட்டோம் அப்படின்னா. சரி போ, எனக்கு அந்த டீட்டெயில்ஸ் மாத்திரம் கொடுக்க சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து கொடுத்துச்சு. இத்தனை இந்த வருஷத்துல இருந்து இந்த வருஷத்து வரைக்கும் எனக்கு வரல, 5.25 லட்ச ரூபா வரணும், நானும் எல்லா முயற்சியும் பண்ணிட்டேன், பெண்டிங்காவே வச்சிருக்காங்க. சரி போ, இது வந்தா என்ன செய்வேன்னா அந்த பொண்ணும் சொல்லிச்சு, அந்த 3 லட்ச ரூபா கடனை கட்டுறதுக்காகவே எனக்கு அது உதவியா இருக்கும்னுச்சு. சரி போ, 3 நாளைக்குள்ள அந்த பணம் வந்துடும், அந்த கடனை கட்டு அப்படின்னு சொன்ன மறுநாள் அவன் அக்கௌண்ட்டுக்கு பணம் ஏறிச்சு. சொன்ன மறுநாள் காலையில பேசிட்டு போனாங்க, மறுநாள் காலையில 11 மணிக்கு பணம் ஏறிடுச்சு. சாமி அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துருச்சு, நான் முதல்ல எடுத்துக்கொண்டு போய் அந்த 3 லட்ச ரூபாயை கட்டு அப்படின்னு. ஆனா அந்த பொண்ணு எடுத்துக்கொண்டு போய் கட்டிருச்சு. அதான் அவங்க மறந்துட்டாங்க. அப்ப இதெல்லாம் ஈஸியாக தானே. அப்புறம் 2-3 விஷயங்கள் இருக்கு, குழந்தை விஷயங்கள், அதெல்லாம் விட்டுலாம் நம்ம வந்து பெருசா பேசணுங்கிற அவசியம் இல்லை. இப்ப மெடிக்கல் படிக்கிறான்னா காலேஜ் வரைக்கும் இந்த இழுச்சவாயன் தான் அதுக்கு எல்லாம் அலைஞ்சு மதுரை வரைக்கும் போய் கூட்டிட்டு போய் அதுக்கு உண்டானவங்களை பார்த்து பேசி காலேஜில் அட்மிஷன் போடுறதுக்கு என்ன பேசணும்னு சொல்லி கணேஷ்குமாரை நான் வர முடியாது நீங்க போங்கன்னு அனுப்பிச்சு வச்சு வண்டி கொடுத்து விட்டு வருஷம் 3.5-4 லட்ச ரூபா பீஸை வந்து 1.5 லட்ச ரூபாய்க்கு பேசி ஏற்பாடு பண்ணி எல்லாம் பண்ண அதெல்லாம் மறந்துடுறாங்க. அப்ப இதெல்லாம் எனக்கு ஒரு பாடம் தானே. புரியுதா என்ன சொல்றது? நமக்கு செஞ்சது மாதிரிதான் அவனுக்கும் செஞ்சிருப்பாங்கிற எண்ணம் வரலை பத்தியா? இது போக இன்னும் இருக்கு சில விஷயம். அது நான் எப்பவுமே அந்த அற்பத்தனமான இதை எப்பவும் பேசுறது இல்லை யாருக்கிட்டையுமே. சில கொடுக்கல் வாங்கல் கூட இருக்குன்னு வையேன், அந்த கஷ்டப்படுறான்னு சொல்லி இது பண்ணதெல்லாம் அது எவ்வளவு என்னங்கிறத நம்ம சொல்லணுங்கிற அவசியமும் இல்லை. அப்படியா அந்த மாதிரி ஈஸியா நம்ம பண்ணும்போது என்ன ஆயிருதுன்னா அவங்களுக்கு அது மறந்துடுது.
அப்போ நான் என்ன, அப்ப என்னுடைய முடிவுக்கு நான் வரணும்ல. அப்ப அதுக்கு உண்டான ஒரு நன்மை பெறணும்னா நீ அதுக்கான கஷ்டத்தை நீ அனுபவிக்கணும், அந்த கஷ்டத்தை அனுபவிக்கணும், அதுக்கான முயற்சி பண்ணணும், அதை தேடி நீ ஓடணும். இங்க இருக்கா, அங்க இருக்கா, அங்க கிடைக்குமா, இங்க கிடைக்குமான்னு ஓடு. கடன் வாங்குறதுக்கு எப்படி ஓடுற? வட்டி கட்ட முடியாம இருக்கணும்னா கூட எப்படியாவது அந்த கடன் வாங்கிடணும் தேடி ஓடுற இல்ல. அது மாதிரி இல்ல, ஒரு நல்ல நன்மை கிடைக்கணும்னா இங்க ஓடு, சொல்லி கொடுத்த பாதையை தேடி பிடிச்சு போ, கண்டுபிடி. சொல்லு பாப்போம். வெறும் 6 லட்ச ரூபாய்க்கு மேல அது போகாதுன்னு சொன்ன பிளாட்டை 12 லட்ச ரூபாய்க்கு போக வச்சேன். அதே எஜிக்கு 6 லட்ச ரூபாய்க்கு மேல போகலன்னு சொல்லி 1.5 வருஷமா மல்லு கட்டிட்டு கிடந்ததை 12 லட்ச ரூபாய்க்கு போக வச்சோம். அதுவும் மறந்துட்டாரு அவரு. யோசிச்சு பாருங்களேன், இதெல்லாம் ஒளிமறைவே கிடையாது. அந்த 12 லட்ச ரூபாய்க்கு அதை போக வச்சதுக்கு தான் நம்ம ஆடி பூசை நடத்துனதுக்கு அவன் 60,000 ரூபாய் செலவு பண்ணான். ஆடி பூசை கன்னி பூசை கொடுத்தோம் இல்லையா, அதுக்கு எசைக்கு தான் அந்த 12 லட்ச ரூபாய்க்கு போச்சுன்னு சொல்லித்தான் அவன் 60,000 ரூபாய் செலவு பண்ணான். அதுக்கு அது கூட ஏதோ போனதுக்கு ஒரு பரிகாரம் தேடிக்கிட்டான்னு வச்சுக்கலாம். ஆனா அது எப்படி நடந்துச்சுங்கிறத மறந்துட்டாங்கல்ல. இப்படித்தான் எனக்கு ஒரு இது நடந்தது, அவரால அவர் இதை நடத்தி காமிக்கிறாரு அப்படிங்கிற வார்த்தையை கூட வெளியே யாரும் பேசுறது இல்லை. ஒரு 2 பூச்சைக்கு மொத்தம் என்னமோ இங்கே உட்காந்துக்கிட்டு என்னத்தோ இந்த செல்லுல பதிவு பண்ணி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டே ரெண்டு பூசைக்கு, அவ்வளவுதான். இப்ப அதுவும் மறந்துட்டாங்க. ஏன்னா அதுக்கு மேல சொல்லிட்டோம்னு சொன்னா எழுத்து வீட்டுக்காரங்க வந்து புடிட்டு போயிடுவாங்கல்ல, அப்படித்தானே சாமி? ஊருக்குள்ளதான் நம்மளால பேச முடியல, சொல்ல முடியல. சரி, ஏதாவது செய்யறாங்க பரவாயில்லையேன்னு நினைச்சேன், அவ்வளவுதான். பரவாயில்லன்னு நினைச்சது தப்பா போச்சு. அதுக்கப்புறம் அதை பிடிக்கல. ஆனா குறை மத்தரும் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நல்லதை பண்ணி அப்படி நிக்க வைக்காரு, இவங்களுக்கு நல்லதை பண்ணி நிக்க வைக்காரு, எங்களை மாத்திரம் திராட்டுல விட்டுறாரு.